ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் திருச்செந்தூர் முருகனின் வாக்கு இன்று என் பிள்ளையான உனக்கு கிடைத்திருக்கிறது. கிடைத்ததை தவறவிடாதே. தவறவிட்டால் நிச்சயமாக வருத்தப்படுவாய். ஆனால் ஒன்று தங்கமே, இதை கேட்டு முடித்த நொடியில் உனக்கானது உன்னை தேடி நிச்சயமாக வரும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. எப்போதும் இந்த முருகனின் வாக்கு பொய்யாகாது. என் பிள்ளை நீ இந்த திருச்செந்தூர் முருகனின் வாக்கை நம்புவாய்தானே? என்னை நம்பினால் கேள். என்னை நம்பினால் என் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். நீ நினைத்தது நடந்தே தீரும். நிச்சயம் நீ கேட்பது கிடைக்கும். உன் முருகன் நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே, பொறுமையாக காத்திரு. உன்னிடம் உள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை நிஜமாக்கப் போகிறேன். அதுவரை பொறுமையாக மட்டும் இரு. தீயது நடப்பதற்கும் இப்போது நடக்கும் தீயது நடப்பதற்கும் ஒரு காரணம் உள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை நிஜமாக்கப் போகிறேன். நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும். தீயது நடந்தாலும் அது ஒரு வித காரணம் இருக்கும். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உன் திருச்செந்தூர் முருகன் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். என்னை நன்றாக உற்றுப்பார். நீ சிந்தும் கண்ணீர் வலிகளை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் பாதையை உருவாக்கி கொண்டிருப்பதே இந்த திருச்செந்தூர் முருகன்தான். ஏன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய்? உன் பாதையை நான் வடிவமைத்து கொண்டிருக்கும் போது ஏன் தனியாக நடப்பதாக நினைக்கிறாய்? நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்கி கேட்ட அனைத்தும் உனக்கு தரப்போகிறேன். நீ வாழ்க்கையில் பட்ட கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். முருகா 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 என்று மும்முறை காலை சொல்லி எழுகிறாய். நிச்சயமாக உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகுது. அந்த நேரத்தில் நானும் பார்க்கிறேன். நீ திரும்பும் திசையெல்லாம் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். காலையிலேயே கலங்கி கொண்டிருந்தாய். கலங்காதே, நான் வந்து விட்டேன். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. இப்போது நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் மறந்து சந்தோஷமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். யார் யாருக்கு தக்க சமயத்தில் பாடத்தை கற்பிக்கணுமோ அதை கற்றுத்தருவேன்.
உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் நீ கோபப்படாதே, அது போதும். இந்த முருகனின் மீது நம்பிக்கை வை. நான் பார்த்து கொள்கிறேன். உன் வேண்டுதல் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம்தான். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை மனதால் காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் மத்தியில் தலை நிமிரச் செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னை காயப்படுத்தியவர்களை உன்னை உணரும் காலம் வைத்து விடுவேன். உன் முருகன் நான் உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு இந்த முருகனே துணை என்று இருக்கின்றாய். அழாதே. தனிமையில் கோழை போல அழுது விடுகிறாய். என் மனதிற்கு கஷ்டமாக இருக்கிறது. நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். இதுதான் உண்மை. துன்பங்கள் எல்லாத்தையும் சந்தித்து முடித்து விட்டாய். இதுதான் உண்மை. நீதான் என் பிள்ளைதான் நீ. இந்த திருச்செந்தூர் முருகன் கூறும் ஆலோசனைப்படிதான் நடந்து கொண்டு வருகிறாய். அதில் எதுவும் குறைவில்லை. சந்தேகமில்லை என்று சொல்ல மாட்டேன். நான் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதில் சிறிதும் குறைவில்லை. ஆனால் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியாமல் வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அதை பார்க்கும்போதுதான் என் மனமானது வலிக்கிறது. நீ என் செல்வ பிள்ளை. எப்போதும் இந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. முருகனின் பிள்ளைக்கு பயம் என்பது இருக்கவே கூடாது. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. எந்த காரணம் என்று எனக்கும் புரியவில்லை. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ கலங்கியது அனைத்தும் போதும். கோடியில் ஒருவருக்கு மட்டும் கிடைக்கும் அற்புத வாக்கு இந்த திருச்செந்தூர் முருகனிடமிருந்து பெற்று விட்டாய். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தட்டிவிடாதே, தாண்டி செல்லாதே, தவறவிடாதே. நிச்சயமாக வருத்தப்படுவாய். ஆனால் இதை கேட்ட நொடியில் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். இது உண்மை தங்கமே. அனைத்தையும் சாதகமாக நான் மாற்றித் தரப்போகிறேன். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. எது உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகுதுன்னு அர்த்தம்.
ஆடம்பர வாழ்க்கை மட்டும் வேண்டாம். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. கவனமாக நடந்துக்கோ. உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. முக்கியமாக உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை பார்ப்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். பொறுத்திருந்து பார். காலச்சக்கரமானது சுழலும். இப்போது அவர்கள் மேலே இருப்பது போல் தோன்றும். ஆனால் சக்கரம் சுற்றியாக வேண்டுமே, கீழே அவர்களும் வந்தாக வேண்டுமே. அப்போதுதான் கீழே இருந்த உன்னை நினைத்து பார்ப்பார்கள். ஆனால் ஒன்று தங்கமே, திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை நீ. அப்போது உன்னிடம் வந்து உதவி என்று கேட்டால் உதவிவிடு. அவர்கள் போல் இருந்துவிடக்கூடாது. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேண்டும். முக்கியமாக இந்த திருச்செந்தூர் முருகனின் பிள்ளைகள் என்றால் தனித்துவம் பெற்ற பிள்ளைகள் தனியாக தெரிய வேண்டும். இதுதான் இந்த முருகனின் அன்பு கட்டளை. எந்த நேரத்திலும் ஆரம்ப நிலையை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் ஆடம்பரமாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். பணம் இப்போது வரும், நாளைக்கு போகும். குணம் குணம்தான் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். ஏதேதோ கூறி உன்னை புண்படுத்துவார்கள். ஆனால் நாவினால் சுட்ட வடு என்று சொல்லிவிடு. உன்னை அவ்வளவு தூரம் அசிங்கமாக பேசி உள்ளார்கள். நான் இருக்கிறேன் திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை என்று மார்தட்டி சொல்லு. நான் இருக்கிறேன் உனக்கு. எந்த நேரத்தில் எப்படி அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ நீயாக இரு, முருகனின் பிள்ளையாக இரு. நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வரும். ஓம் முருகா போற்றி போற்றி.